நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அதாவது இந்த திருமணம் பண்ணும்போது ஆணின் லக்கணமும் பெண்ணின் லக்கணமும் கேந்திரம் திரிகோணம் அப்படின்னு இருந்தால் சண்டை வரும், பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஆணின் லக்கணம் மீனமாக இருக்க பெண்ணின் ராசி மீனமாக இருந்தால் அது சிவசக்தி பொருத்தம் அப்படிங்கிறோம். அதாவது ஒரு பெண்ணுக்கு கன்னி ராசி, பெண்ணுக்கு கன்னி ராசி, கணவருக்கு கன்னி லக்கணம், இவங்க பிரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது பொருத்தம் ஐந்து இருக்கலாம், ஆறு இருக்கலாம். பொருத்தம் கம்மியாக இருந்தாலும் பிரிய வாய்ப்பு இல்லை. இப்போ பொண்ணுக்கு ரிஷப ராசி, பையனுக்கு ரிஷப லக்கணம், அடுபடி சண்டையே இருந்தாலும் பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த குழந்தைகள் பிறந்த உடனே அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு சூரியனும் சந்திரனும், இப்போ சூரியன் பன்னெண்டில் இருக்குது, சூரியன் பன்னெண்டில் இருக்குது, சந்திரன் ஒன்பதில் இருக்குது அப்படின்னா தாயே தந்தையாகும் சூழ்நிலை. அப்போ தந்தை என்ன ஆகிறாருன்னா பிரிஞ்சிடுறார். இல்லை ஒன்பதாம் அதிபதி நான்காம் அதிபதி ஒரு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலும் தாய் தந்தை பிரிவினை ஏற்படுவது சகஜமாயிருது. இப்போ ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் தான் தாயே தந்தையாகிறார். இப்போ நான்காம் இடத்திலே சூரியன் இருக்குது, சந்திரன் பன்னெண்டில் இருக்கார் அப்படின்னா தாய் தந்தை பிரிவினைக்கு வாய்ப்பு உண்டு. இன்னொன்று வந்து தாய் தந்தை பிரிவினை அப்படின்னு சொல்லும்போது ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதி பன்னிரெண்டில், இல்லை ஏழாம் அதிபதி ஆறில் எட்டில் ஜலராசியில் இருக்கா, அவங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு போய் வருஷம் ஒரு தடவை சந்திக்க வாய்ப்புகள் வரும். அப்புறம் திசா சந்திப்புகள் வந்தால், இப்போ ஒருத்தருக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம், ஒரு பொண்ணுக்கு கார்த்திகை நட்சத்திரம், கணவருக்கு ரோகிணி நட்சத்திரம், இல்லை மிருகசீரிச நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அந்த திசா சந்திப்புகள் வரும்போது தொழில் நிமித்தமாக தொழில் நிமித்தமாக கணவரும் மனைவியும் வேறு வேறு ஊர்களில் வசிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு நாற்பது வயசுகளில் வருது அப்படின்னு சொன்னால், நாற்பது வயசில் வரும்போது குழந்தைகளுக்காக பிரிகிற மாதிரி இருக்கும். குழந்தை வந்து கேஎஸ்ஆரில் படிக்குது, இல்லை குழந்தைக்கு கல்வி வந்து சென்னையில் போய் சேர்க்குறாங்க, இல்லை கோயம்புத்தூர் தான் சேர்க்குறாங்க. நீங்கள் கரூரில் இருக்கீங்க, கோயம்புத்தூர்னு இருக்கும்போது கோயம்புத்தூர்லேருந்து அந்த பிள்ளை எனக்கு ஹாஸ்டல் பிடிக்கல, பொண்ணோ பையனோ எனக்கு ஹாஸ்டலில் சாப்பாடு பிடிக்கல, நான் வெளியில் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா என்ன பண்ணுறோம்? அம்மா வந்து போய் பிள்ளைகள் கூட உட்காந்துக்கிறாங்க, அப்பா ஊரில் இருக்கார். வார வாரம் இவர் போய் அங்கே பார்க்குறாரு, இல்லை அவங்க வந்து இவங்க பார்க்குறாங்க. இது ஒரு ரெண்டு வருடம் அந்த தசா சந்திப்பு இருந்தால் அந்த மாதிரி பிரிவினைகள் இருக்குது. அதாவது கல்யாணம் ஆனவுடனே பிரிஞ்சிருவாங்கிறவே வந்து ஆறு மாதத்துலேயே பிரிஞ்சிருவான், ஃபஸ்ட் நைட்லேயே பிரிஞ்சிருவாங்க. இது அதிகபட்சம் அப்படி இப்படி உருட்டி உருட்டி ஓட்டினா ஒரு மூணு மாதம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த குழந்தை பிறந்த உடனே ஒரு பிரச்சனை வரும். என்னை கொடுமைப்படுத்தி விட்டார்கள், நான் மாமியார் வீட்டுக்கு போகல, மாமியார் வீட்டில் போய் கடுமையான ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் வந்து மாமியார் வீட்டுக்கு போகலங்கிற பிரச்சனைகள் வரும். அப்போ வந்து கொஞ்சம் பேசி கீசி சுற்றுப்புறங்கள் சேர்த்து வைக்கணும். இது வந்து சாதாரண ஒரு ப்ராப்ளங்கள். நான் ஒரு ஜாதகத்தை இணைச்ச சம்பவத்தில் சொல்கிறேன். ஒரு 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 டீச்சர் அம்மா வந்து அவருடைய பொண்ணுக்கு ஒரு பத்து முப்பது ஜாதகம் பொருத்தம் பார்த்துருப்பாங்க ஒரு ஆறு மாதம் டைமில். அதில் வந்து ஒரு ஜாதகம் வந்து பொண்ணுக்கு வந்து பரணி நட்சத்திரம், இவங்க பொண்ணுக்கு பரணி நட்சத்திரம், கன்னி லக்கணம், ரெண்டாம் இடத்திலே செவ்வாய். மாப்பிள்ளை பையனுக்கு வந்து கேட்ட நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், அவனுக்கு மீன லக்கணம், அவனுக்கு ரெண்டில் செவ்வாய். இந்த ரெண்டில் செவ்வாய் இருக்குது, லக்கணம் ஏழுக்கு ஏழாக இருக்கிறதே. ஆனால் வந்து சந்திரனுக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு சந்திரன் ஆறு ஆறு எட்டாக இருக்குது. அதாவது மேசமும் விருச்சிகமும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இது ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு ஏழு பொருத்தம் ஏதோ இருந்தது. ஒரு நாலஞ்சு ஜாதகம் ஓகே சொல்லியிருந்தேன். அந்த அம்மா கல்யாணம் முடிச்சிருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதோட சரி, அவங்களுக்கும் எனக்கு டச் இல்லை, அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க. அது நான் வந்து பத்தாவது மாதம் ஆண் குழந்தை உண்டு, நீ சேர்க்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்து எழுதி கொடுத்துருக்கேன். அப்போ கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்து என்ன ஆகிப்போச்சு, பையனுக்கு எழுபதாயிரம் சம்பளம் அப்படின்னு சொல்லி பொண்ணு கொடுத்துருக்காங்க.
ஏதோ நிறைய நகையெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நகையை பொண்ணுக்கு போட்டு கொடுத்துட்டு இவங்களே இந்த நகையை வாங்கி வச்சுக்கிட்டாங்க போல இருக்கு. இதெல்லாம் நமக்கு தெரியாது, அதுக்கப்புறம் நடந்த இதில் தெரியுது. இந்த கொரோனா டைம் இந்த பையனுக்கு வேலை இல்லை. அவன் என்ன பண்ணிட்டான், தோட்டம் விவசாயம் விவசாயம் பண்ணலாம், தோட்டம்லாம் வாங்கி போட்டிருக்கான், கொஞ்சம் வசதியாக இருக்கான்னு தான் கொடுத்துருக்குது. அவன் அந்த நகையை கேட்க, அந்த மனைவியுடைய நகையை தாங்க, இதை அடகு வச்சு நான் வந்து விவசாயம் பண்ணுறேன், மாடு மேய்க்கிறேன், மாடெல்லாம் வாங்கி மேய்க்கிறேன் அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா நகையை தரமாட்டேன்னு சொல்லிச்சு. தரமாட்டேன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிட்டு இருந்திருக்கு. எனக்கு விஷயம் தெரியல. என்ன ஒரு நாள் நைட்டு கூப்பிடுது. கூப்பிட்டு நீ என்ன பொருத்தம் பார்த்த அப்படின்னு சொல்லி மானக்கேடாக பேசுது, ரொம்ப கேவலமாக. நீலாம் ஜோதிடரே இல்லை, நீ லாய்க்கே இல்லைன்னொன்னே நான் திக்குமுக்காடி போயிட்டேன். எவ்வளவுதான் நம்மளே பலவானாக இருந்தாலும் அவனை அட்டாக் பண்ணும்போது அவனுக்கு கஷ்டம்தான். இங்கே நானே கொஞ்சம் பயந்தாங்குழி தான், என்ன அட்டாக் பண்ணால் நான் ரொம்ப பயந்துருவேன். அப்போ நானும் அதையும் தைரியத்தை மீறி, சரி உன் மகளுக்கு எந்த மாப்பிள்ளை, மாப்பிள்ளை பையன் பேர் என்னன்னு கேட்டதுக்கு கட் பண்ணிடுச்சு. திரும்பி நான் கூப்பிட்டா எடுக்கலை. திரும்பி கூப்பிடுறது டெய்லி ஒம்பது மணி நே ராத்திரி கூப்பிடும். ஒம்பது மணிக்கு கூப்பிட்டா நானும் வீட்டில் வந்து படுத்துருக்கிறவன், வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்துடுவேன். அப்புறம் போய் சிஸ்டத்தை ஆன் பண்ணி நீ பார்க்கணும் அப்படின்னு ராக சுனில் ஏதோ பேர் சொல்லி, ராக ராக சுனிலோ ராக ஏதோ தேவனோ சொல்லிச்சு. அப்புறம் போய் பார்த்தா நான் பெர்ஃபெக்டாக தான் பொருத்தியிருக்கேன். சந்திரன் ஆறுக்கு எட்டாக இருந்தாலும் லக்கணம் வந்து மீனமும் கன்னியும் பிரிய வாய்ப்பே இல்லை. மீன லக்கணமும் ஒரு கன்னி லக்கணமும் ஒரு மீன பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஒரு ரிஷபமும் விருச்சிகமும். அப்போ நான் பிரிய வாய்ப்பே இல்லையே, பத்தாவது மாதம் ஆண் குழந்தை இருக்கணுமேன்னு இருக்குது. நான் எழுதின சீட்டு அனுப்பிடுச்சு, ஆண் குழந்தை இருக்குன்னு எழுதியிருக்கேன், பத்தாவது மாதம் குழந்தை இருக்குது. நான் என்ன சொன்னேன்னா, நீ வந்து ஃபஸ்ட் நைட்லேயே பிரிஞ்சது பிரச்சனையானா தான் என்ன கேட்கணும். நீ என்ன ஒரு குழந்தையெல்லாம் பெற்றுட்டு நல்லா சொகுசாக ஒன்றரை ரெண்டு வருஷம் கழித்து பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த அம்மா ஊர் பூரா ஒரு அஞ்சாறு பேர்ட்ட இவருக்கு ஜாதகம் பார்த்தது சரியில்லைன்னு சொல்லி இந்த அம்மா சார்பில் நாலஞ்சு பேர் நீ சரியாக ஜாதகம் பார்க்கலன்னு சொன்னாங்க. இந்த மாப்பிள்ளை பொண்டாட்டி பிரச்சனையில் ஜாதகம் மட்டுமே கணக்கில்லை, சில பிரச்சனைகளும் கணக்கு இருக்குது, அது வேற விஷயம். அதுக்கு அடுத்தது நானும் கூட சரி ஒரு ஏழு எட்டு பேர் கேட்டாங்க, சரி ஓகே அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஆனால் இந்த அம்மா அந்த பொண்ணுக்கு தன் மகளுக்கு இன்னொரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்ணியிருக்கு. இந்த பொண்ணு அவங்க அம்மாவுக்கு ஜால்ரா அடிச்சுட்டே இருந்த பொண்ணு அந்த அம்மா இன்னொரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு பிளான் பண்ணவும், இது விட்டா நம்மளுக்கு ஒரு அஞ்சாறு கல்யாணம் பண்ண பிளான் பண்ணிட்டான்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிட்டு, தவறு பையன் மேலே இல்லை, கட்டின கணவர் மேலே இல்லை, தன் தாய் மேலே இருக்குங்கிறத அந்த பொண்ணு உணர்ந்து கணவனே கண்கண்ட தெய்வம்னு சொல்லி கணவருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு கணவரோட எஸ்கேப் ஆயிட்டு கணவரோட இப்போ வாழுது. அப்போ பொருத்தம் கரெக்டு தான், பொருத்தியது கரெக்டு தான். இந்த தாய் இடையில இருக்கிற சில உறவு சிக்கல்களில் சில பிரச்சனைகளாகி இந்த நகையை கேட்டால் கொடுத்துருந்தா பிரச்சனை இருக்காது. இல்லை நகையை தரலன்னு ஏதாவது பணத்தை கிணத்தை கேட்ட அமௌண்ட்டில் கொஞ்சம் கொடுத்து சரி பண்ணியிருக்கலாம். அந்த அம்மாட்ட அமௌண்ட் இல்லாமல் இல்லை, அந்த அம்மாட்ட கொஞ்சம் பண வசதி இருக்குது. ஏழைப்பாழைக்கு நிலைமை வேறு. இந்த மாதிரி சில ஜாதகங்களில் நம்ம கரெக்டாகவே பொருத்தியிருப்போம். இந்த குழந்தைகள் குழந்தைகள் பிறந்தவொடனே பிரிஞ்சிருக்கிறது, இந்த இதெல்லாம் வந்து அவர்களுக்கு வந்து வளர்ப்பு முறை சரியில்லாமல் கூட இருக்கிறவங்களாட்ட சகுனி வேலைகளால் நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து பாழாகிறது அப்படிங்கிறது தான் எழுதப்படாத ஒரு உண்மை. இது இந்த மாதிரி எத்தனை இருக்குது. நான் நீ தான் பத்து பொருத்தை வச்சு கரெக்டாக பொருத்திருக்கிய அப்படின்னு கேட்டால் நாம் பொருத்திருக்கோம். பொருத்தினதில் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஒரு பர்சன்ட்டு இந்த சகுனிகள் உள்ளே புகுந்து இந்த கணவன் மனைவியை பிரித்து வச்சு தன்னுடைய ஈகோவினால் பல பிரச்சனைகள். இப்போ சமீபமாக நே நேற்று வந்து நே முந்தா நேற்று மைசூர்லேருந்து ஒரு பையன் தன் தாயை கூட்டிகிட்டு வந்தான்.